ஹாய் மக்களே, அம்முக்குட்டி அம்முக்கு யூடியூப் சேனல் தங்களை அன்பு அன்போடு இருக்குது.
ஒரே சென்ட்டுனா கூட இப்போ அஞ்சாயிரம் வாங்கிக்காத.
நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வந்து நினைவு சிறகடிக்க ஆசை அந்த ப்ரொமோ தான் மக்களை பார்க்க போகிறோம்.
ஒரு சென்ட்டுனா முக்கால் சென்ட்டுனா கூட ஒரு பத்தாயிரம் ஆகுது. பத்தாயிரம் கொடுத்து எழுதிட்டான். பத்தாயிரம் வேணாம்மா, ஒரு ஆறு ஏழாயிரம் தான் இருக்குது.
அந்த ப்ரொமோவில் என்ன நடக்குதுன்னா, மனோ மனோஜ் ரோஹிணிக்கெல்லாம் புது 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 வீடு, புது புது ஆஃபரு, டீலர்ஸ் எல்லாம் புது புது டீலர்ஸ் எல்லாம் கிடச்சிக்கிது மக்களே.
ஏக்கா வேணுங்கிறதா கேக்கா. தனியாக கொடு. என்ன பண்ணுறது? இந்த வாரிசு
அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மாவோட திஷ்டி பொம்மை தான் மக்களே. அந்த திஷ்டி பொம்மை தான் எங்கள் அம்மா என் ஃபோட்டோ போட்டோ எங்கடா போட்டேன் அந்த ஃபோட்டோவை அப்படின்னு அவங்க தொழிலாளி கேட்குற மக்களே. அதுக்கு இது எத்து போய் வைக்கிற அந்த ஃபோட்டோனால தான் எனக்கு ரொம்ப லக்கு.
டிகிரி படிச்சுட்டு அதுக்கு தெரியல,
அதுக்கு அந்த ரோகிணி என்ன கேட்டாங்கன்னா, இது ஆண்டி பார்த்தாங்கன்னா என்ன நடக்குன்னு தெரியுமா, நான் அம்மா கிட்ட டெக்னிக்கலாக பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார் மக்களே மனோஜ்.
அதுக்கு தெரியல வாரிசு சர்டிஃபிகேட் வாங்கணும்னா.
அதுக்கு ரோகிணி என்ன சொல்கிறாங்களே, இதெல்லாம் வேணாம் மனோஜ், ஆண்டி பார்த்தாங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆகிடுவாங்க, அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன்.
அக்கறையா ஓணுன்றவன் அங்கே போய் ஏக்கா. அப்போ உனக்கு வேணாக்கா? எனக்கு தான் ஓணுதான். உனக்கு வந்தா உனக்கும் தான் ஓணும்.
இந்த இந்த பொம்மை வந்ததுனால தான் இப்போ புது புது டீலர்ஸு புது புது ஆஃபர்ஸ்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே.
போய் அக்கா வாரிசு சர்டிஃபிகேட் வாங்குங்க. நாங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும், நாங்கள் மூணு பேர் ஒன்று
இதோட ப்ரோமோ முடிஞ்சது. அம்முக்கு அம்முக்குட்டி அம்பிகை யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
வாங்கன்னு பார்த்து அது
என்ன அப்புறமேட்டு.